Pongal செலிப்ரேஷனுக்காக பானை இங்கே டிசைன் நல்லா இருந்தது, அதனால் வாங்க வந்தேன். Pongal செலிப்ரேஷன் வந்து தமிழர் திருநாள், நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு ஒன்றா கொண்டாடுவோம் இந்த பண்டிகை.
எப்படி ரிலே ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்களா?
ஆ, எல்லா ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்க சார்.
வேறு எப்படி Pongal வேறு
சந்தோ சந்தோஷமாக Pongal கொண்டாடுவோம். எல்லாருக்கும் இனிய தமிழர் திருநாள் Pongal வாழ்த்துக்கள்.
ரேட் எப்படி வருது?
ரேட்டு நார்மலாக இருந்தது. நான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு நினச்சேன். சவுகார்பேட்டை விட இங்கே கம்மியாக தான் இருக்குது. எல்லாரும் வாங்குற மாதிரி மிடில் கிளாஸ் எல்லாரும் இல்லை லோ கீழ்த்தர மட் எல்லாருமே வாங்குற அளவுக்கு இங்கே ரேட்டு கம்மியாக தான் இருக்குது.
எப்போவுமே ரெகுலராக பொங்கலுக்கு இந்த அம்மாகிட்ட தான் கடையில் வாங்குவோம். டீசெண்டாக இருக்கும், நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும், ரேட்டும் நியாயமாக இருக்கும். இப்போ வீட்டுக்கு Pongal வந்து எல்லா ரிலேட்டிவ்ஸ்லாம் வராங்க, வருஷம் தோறும் வரோம். காலையில் Pongal வச்சுட்டு நாங்களும் அவங்க வீட்டுக்கு போவோம், அவங்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நல்ல ஒரு வைப்பாக இருக்கும். பசங்க காலேஜ் ஸ்கூல்லாம் லீவு, ஒரு என்ஜாய்மெண்ட் தான் இருக்கும். இந்த Pongal எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சார்.
சொல்லுங்கள், உங்கள் பேர்?
என்னோட பேர் அட்ரிகா.
யூகேஜி படிக்கிறேன்.
நான் யூகேஜி படிக்கிறேன். நாங்கள் நாங்கள் பானை வாங்க வந்தோம்.
ம்
School five days leave.
ம் ஜாலியாக Pongal வச்சு.
ஜாலியாக Pongal வச்சு செலிப்ரேட் பண்ண போகிறோம். Happy Pongal.